உத்தரபிரதேசத்தில் ரயிலை கவிழ்க்க சதி. உத்தரபிரதேசத்தில் ரயிலை கவிழ்க்க நடைபெற்ற சதி முறியடிக்கப்பட்டுள்ளது. பரேலி மாவட்டத்தில் உள்ள திப்னாபூர் ரயில் நிலையத்துக்கு அருகே சரக்கு ரயில் ஒன்று சென்று கொண்டிருந்த போது அங்குள்ள தண்டவாளத்தில் சிமெண்டு பலகை மற்றும் இரும்பு கம்பி வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சி அடைந்த ஓட்டுநர் அவசர பிரேக் மூலம் ரயிலை நிறுத்தினார். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. மோடியை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். கார்கே. மணிப்பூர் பற்றி எரிவதை பாஜக விரும்புவதாக காங்கிரஸ் தலைவர் கார்கே விமர்சித்துள்ளார். பாஜகவின் இரட்டை இன்ஜின் ஆட்சியில் மணிப்பூர் பாதுகாப்பாக இல்லை குறிப்பிட்டுள்ள அவர், அங்குள்ள மக்களின் எதிர்காலத்தை பாஜகவின் அமைதி அழித்துவிட்டதாகவும் குற்றஞ்சாட்டினார். துயரத்தின் போது தங்கள் மாநிலத்துக்கு வராத மோடியை மக்கள் எதிர்காலத்திலும் மணிப்பூருக்கு வர அனுமதிக்க மாட்டார்கள் எனவும் சாடியுள்ளார். 2026இல் கூட்டணி ஆட்சி சாத்தியமில்லை. தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு கூட கூட்டணி ஆட்சி சாத்தியமில்லை என்று விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் கூட்டணி ஆட்சி தேவை என்று தவெக தலைவர் விஜய் பேசியதிலிருந்து இந்த விவகாரம் பேசு பொருளாகியுள்ளது. ஆனால் சிறிய கட்சிகள் கூட்டணி ஆட்சியை கேட்பது விருப்பம் மட்டுமே என்றும், திமுக அதிமுக ஏற்றுக்கொண்டால்தான் அது சாத்தியமாகும் என்றும் திருமாவளவன் பேசியிருக்கிறார். பாஜக ஆதரவை திரும்பப் பெற்ற NPP. மணிப்பூரில் பாஜக அரசுக்கு அளித்து வந்த ஆதரவை தேசிய மக்கள் கட்சி திரும்பப் பெற்றுள்ளது. மணிப்பூரில் முதல்வர் பிரேன் சிங் தலைமையிலான அரசுக்கு அக்கட்சி ஆதரவளித்து வந்த நிலையில் அக்கட்சி திடீரென விலகல் முடிவை அறிவித்துள்ளது. மாநிலத்தில் நெருக்கடியை தவிர்க்கவும் இயல்பு நிலையை மீட்டெடுக்கவும் இந்த முடிவை எடுத்துள்ளதாக அக்கட்சி தலைவர் சன்மா பாஜக தலைவர் நட்டாவுக்கு கடிதம் வாயிலாக தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா தேர்தல் இன்று மாலையுடன் பரப்புரை நிறைவு. மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் பரப்புரை இன்று மாலை 5 மணியுடன் நிறைவடைகிறது. அனல் பறக்கும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் அரசியல் தலைவர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். அம்மாநிலத்தில் மொத்தமுள்ள 288 தொகுதிகளில் ஒரே கட்டமாக நவம்பர் 20 வாக்குப்பதிவு நடக்கவுள்ளது. நவம்பர் 23 அன்று வாக்குகள் எண்ணப்படவுள்ளன. பாஜக தலைமையிலான மகாயுதி மற்றும் காங்கிரஸ் தலைமையிலான மகா விகாஸ் அகாடி கூட்டணி இடையே கடும் போட்டி நிலவுகிறது.